தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் பொழுது சமூக நீதிக்காக நாங்கள் போராடும் கட்சி, தமிழின மக்களுக்காக போராடும் கட்சி, ஏழை எளிய மக்களுக்காக போராடும் கட்சி, சமத்துவத்திற்காக போராடும் கட்சி, உரிமைக்காக போராடும் கட்சி, உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்திற்காக போராடும் கட்சி, சமூக நல்லிணத்திற்காக போராடும் கட்சி, இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளும் கட்சி தலைவர்களும் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் நிஜத்தில் அப்படி வாழ்வார்கள் என்றால் கிடையாது. மக்கள் உண்மையிலே பிரச்சனையில் வாடும் பொழுது அந்த மக்களுக்காக குரல் கொடுத்து அந்த மக்களுடைய உறுதுணையாக இருந்து போராடுவார்களா என்றால் அதுவும் கிடையாது. தமிழ்நாட்டில் மாஞ்சோலை என்ற மலை கிராமம் உள்ளது. அந்த மக்களின் பிரச்சனை இங்கே அனைவருக்கும் தெரிந்த பிரச்சனையே. இன்றளவும் அந்த மக்கள் மின்சாரம் மறுக்கப்பட்டுள்ளது, குடிநீர் வசதி மறுக்கப்பட்டுள்ளது, ரேஷன் கடைகளில் பொருட்கள் மறுக்கப்பட்டுள்ளது. அந்த மக்களை வெளியிலிருந்து யாரும் சென்று பார்க்குவதற்கு அனுமதி கிடையாது. அந்த மக்களும் வெளியே வருவதற்காக வெளியில் வந்து எந்த ஒரு மீடியாவிலேயோ வேறு எதிலையும் தொடர்பு கொண்டு விடக்கூடாது என்பதிலையும் இந்த அரசாங்கம் தெளிவாக இருக்கிறது. முறையான மருத்துவ வசதி இருக்கிறதா என்றால் அதுவும் தற்போது கிடையாது. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாஞ்சோலை கிராமத்திற்கு இந்த திராவிட மாடல் அரசு இவ்வளவு அநீதிகளை செய்கிறது என்றால் ஏன்? தமிழ்நாடு அரசு எத்தனையோ எஸ்டேட்டுகளை நடத்தும் அளவிற்கு பொருளாதாரமும் திறமையும் உள்ள போதும் இந்த மாஞ்சோலை எஸ்டேட்டை தமிழ்நாடு கையகப்படுத்தி நடத்தினால் என்ன பிரச்சனை? அதை ஏன் தனியாரிடம் கொடுப்பதற்கு தவியோ தவியும் தவித்து கொண்டு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அந்த மக்களை எப்படியாவது வெளியேற்றி விடணும், அங்கிருந்து அடித்து துரத்தி விட வேண்டும். அந்த மக்கள் வாழ்வாதாரம் என்னவாகும், அந்த மக்கள் அடுத்த என்ன செய்வார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. இவர்களுடைய நோக்கம் பல்லாயிரம் கோடி நம்ம அபகரிக்க வேண்டும், அதிலிருந்து நமக்கு வருமானம் வர வேண்டும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் வேண்டும் மட்டும்தான். மக்களை பற்றி சிந்திப்பதே கிடையாது. சரி, தமிழ்நாடு அரசு தான் அந்த மக்களை அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றுவதற்காக இவ்வளவு அநீதிகளை இழைத்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் அதை பற்றி எதிர்கட்சியினரும் பேச மறுக்கிறார்கள். ஏன் எதிர்கட்சிக்கு பேசுவதனால் என்ன பிரச்சனை? இலங்கையில் எப்படி மக்கள் சித்திரவதை பதைப்பட்டு அந்த மக்கள் தவித்தார்களோ அதே போலதான் தமிழ்நாட்டிலும் மாஞ்சோலை மக்கள் தற்போது தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தான் அந்த மக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாக்காளர் அடையாள அட்டையிலிருந்து ஆதார் கார்டிலிருந்து எல்லாம் வைத்துள்ளார்கள். ஆண்டுதோறும் தேர்தலும் நடக்கிறது, தேர்தலுக்கு ஓட்டும் போடுகிறார்கள். அப்போ இந்தியாவின் ஒரு பிரஜையாக இருக்கக்கூடிய அந்த மக்களை இந்திய அரசு வழிகாட்டின் பேர் நடக்கக்கூடிய ரேஷன் கடைகள் ஏன் மறுக்கப்படுகிறது? தண்ணீர் ஏன் மறுக்கப்படுகிறது? கரண்ட் ஏன் மறுக்கப்படுகிறது? இதற்கெல்லாம் செய்வதற்கு இந்த அரசாங்கத்திற்கு என்ன அதிகாரம் உள்ளது? ஒரு மக்களை அங்கிருந்து ஏன் வலுக்கட்டாயமாக காலி செய்ய வேண்டும்? இப்படியெல்லாம் ஏன் எதிர்க்கட்சிக்கு கேள்வி கேட்கக்கூடாது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் மாஞ்சோலை மக்களை பற்றி பேச மறுக்கிறார்கள்? உங்களுக்கும் ஆளுங்கட்சிக்கு அப்படி என்ன தொடர்பு உண்டு? இப்படித்தான் நம்மளுக்கு இங்கே கேள்வி கேட்க வருகிறது. கேள்வியானது நம்மளுக்கு இவ்வளவு தூரம் கேட்க வேண்டும் என்று தோன்றுவதற்கு காரணம் எதிர்க்கட்சி மாஞ்சோலை விஷயத்தில் அமைதியாக இருப்பதனால்தான். இரண்டாவது ஒரு கட்சி இருக்கிறது. தமிழர்களுக்காக குரல் கொடுக்கிறோம், தமிழக மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம், தமிழக மக்களை விடுதலை செய்ய போகிறோம், நாங்கள் தான் தமிழக மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே கட்சி என்றெல்லாம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி. ஏன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் அவர்களுக்கு தெரியாதா மாஞ்சோலையில் எவ்வளவு பெரிய அநீதி நடந்து கொண்டிருக்கிறது என்று? நீங்கள் எந்த போராட்டத்தை மாஞ்சோலை மக்களுக்காக நடத்தினீர்கள்? உங்கள் இளைஞர் படையெல்லாம் திரட்டி கொண்டு அங்கே நடக்கிற அநீதிகளெல்லாம் உடைத்து எரிந்திருக்க வேண்டாமா என்று? ஈழத்தில் நடந்ததை பற்றி மட்டும் வீரவசனம் பேசிக்கொண்டு நான் மட்டும் அந்த நேரத்தில் தலைவர் பிரபாகரன் கூட இருந்திருந்தால் என்ன செய்திருப்பேன் என்று தெரியுமா, அப்படி இப்படியெல்லாம் வீரவசனம் பேசுகிறீர்களே. ஈழத்தை போலவே தானே மாஞ்சோலையிலும் மனித அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது, மனித உரிமை மீறப்பட்டுள்ளது, அந்த மக்கள் தினம் தினம் செத்து செத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அவல நிலை தொடர்கிறது. அந்த மக்களுக்காக இங்கிருந்து உங்கள் தம்பி படைகளை கூட்டு போய் அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரலாமே, இல்லை என்றால் ஒரு வழக்கு ஒன்று தொடரலாமே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் மாஞ்சோலை மக்களை பற்றி ஒரு துளியும் கவலைப்படுவதில்லை. அப்போது ஒரு அரசாங்கம் மக்களை வலுக்கட்டாயமாக அவர்கள் இருந்த இடத்திலிருந்து வெளியேற்றுகிறது. அது இங்கே இருக்க அனைத்து அரசியல் கட்சிகளும் வேடிக்கை பார்க்கிறது என்றால் அனைத்து அரசியல் கட்சிகளும் இங்கே ஒரு கூட்டு சதியாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களுக்கு எதிராகத்தான் அனைத்து அரசியல் கட்சிகளும் உள்ளன. மக்களுக்காக போராடுகிறோம் என்று சொல்லக்கூடிய கட்சிகள் ஏன் மக்களுக்காக நிஜத்தில் போராட மறுக்கிறீர்கள்? மேடையில் மட்டுமே பேசிக்கொண்டு மேடையில் மட்டுமே போராடி கொண்டு சென்று கொண்டே இருக்கிறீர்களை தவிர்த்து நிஜத்தில் அந்த மக்களோடு இருந்து ஏன் போராட தயாராக இல்லை? இது அனைத்து கட்சிகளுக்கு தான். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் இதே தான் செய்கிறது. புதிய தமிழகம் கட்சியை தவிர்த்து மித்த அனைத்து கட்சிகளும் மாஞ்சோலை மக்களுக்கு துரோகம் தான் செய்து கொண்டிருக்கிறது. இன்றளவும் புதிய தமிழகம் கட்சி தான் வழக்குகளை சந்தித்து கொண்டு உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் மாஞ்சோலை மக்களுக்காக வழக்குகளை இன்றளவும் பார்த்து கொண்டிருப்பது புதிய தமிழகம் கட்சி மட்டுமே. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மித்த கட்சிகளின் வக்கீலே கிடையாதா? ஏன் மாஞ்சோலை மக்களுக்காக ஒரு வழக்கு ஒன்று போடுங்கள், அந்த மக்கள் அங்கதான் இருக்க வேண்டும் என்று போராட்டம் செய்யுங்கள், ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள். உங்களால் அதுவும் முடியவில்லை, அந்த மக்களுக்காக ஒரு குரலாவது கொடுங்கள். ஈழத்தில் எப்படி தமிழர்கள் சித்திரவதைப்படுத்தப்பட்டார்களோ அதே போலதான் தமிழ்நாட்டிலும் இன்று தமிழர்கள் சித்திரவதைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை இந்த நாம் தமிழர் கட்சி வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அவருக்கு சொந்த ஊரே தென்காசி தான்.
தென்காசியில் இருந்து கொண்டு மாஞ்சோலை மக்களின் அவல நிலையை பார்த்து கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமும் ஒரு தேசிய கட்சியாக இருந்து கொண்டு மத்தியில் ஆளும் கட்சியாகவும் இருந்து கொண்டு மாஞ்சோலை மக்களின் வேதனையும் வலிகளையும் வேடிக்கை மட்டுமே பார்க்கும் இது போன்ற அரசியல் கைவர்களுக்கான நம்மளுடைய ஆட்சியை தரப்போகிறோம். இது போன்ற அரசியல் கைவர்களை நம்ம வெற்றி பெற செய்ய போகிறோம். மாஞ்சோலை மக்களின் அவல நிலையை பார்த்து ஏன் மாஞ்சோலை மக்களுக்காக இங்கே பாரதிய ஜனதா கட்சி குரல் கொடுக்க மறுக்கிறது? எதிர்கட்சியும் வேடிக்கை தான் பார்க்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இங்கே நாங்கள் உங்களுக்காக போராடுகிறோம் என்று சொல்லக்கூடிய கட்சி எந்த கட்சி உனக்காக போராடப்படுவதில்லை, எனக்காக போராடப்படுவதும் இல்லை. இந்த மக்கள் அடிபட்டாலும் மிதிப்பட்டாலும் மேடையில் மட்டுமே இவர்கள் பேசிக்கொண்டு போராடி கொண்டு சென்று விடுவார்கள். இவ்வளவு ஒரு அநீதி நடந்து கொண்டு இருக்கும் பொழுதும் இங்கே வேடிக்கை பார்க்கும் இந்த கட்சிகள் அனைத்தும் நாம் புறக்கணிக்க வேண்டிய கட்சிகளை தான் தவிர்த்து இவர்களை ஆதரிக்க வேண்டிய கட்சிகள் எதுவுமே கிடையாது. மாஞ்சோலை மக்களுக்கு ஏதேனும் ஒரு அநீதி நிலைக்கப்பட்டால் மாஞ்சோலை மக்கள் ஏற்கனவே பல அநீதிகளுக்கு உள்ளாகி தினம் தினம் வாழ்வதற்கே பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலைதான் இன்றளவும் மாஞ்சோலையில் இருக்கிறது. அந்த மக்களுக்காக குரல் கொடுங்கள், அந்த மக்களுக்காக போராடுங்கள். அந்த மக்கள் தங்களுடைய இருப்பிடத்தை உறுதி செய்வதற்காக மட்டும்தான் இந்த போராட்டத்தை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றளவும் இவ்வளவு கஷ்டத்தை கடந்தும் அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டு இருப்பதற்கு ஒரே காரணம் அது அவர்கள் வாழ்ந்த இடம், அந்த முன்னோர்கள் வாழ்ந்த இடம். அதற்காக அவர்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழ்நாடு அரசும் இங்கே உள்ள அரசியல்வாதிகளும் அதை தயவு செய்து அந்த இடத்தை அந்த மக்களிடத்தில் கொடுத்து விடுங்கள். கார்ப்பரேட் கம்பெனிக்கு கொடுத்து காசு சம்பாதிப்பதை விட தமிழ்நாடு அரசாங்கமே மாஞ்சோலை எஸ்டேட்டை எடுத்து நடத்தலாம். அந்த மக்களுக்கு அங்கே வேலை கொடுக்கலாம். கூட இங்கே இருக்க அரசியல்வாதிகளுக்கு மனமில்லை என்பதுதான் வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது.